திரை பிரபலங்களையும் நாம் பார்க்க முடிகிறது. நம்மோடு நடிகை கஸ்தூரி இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை நடிகர் விஜய் பதிவு செய்திருக்கிறார்.
வணக்கம்.
ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம், மக்களை பிளவுபடுத்துகிற ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்துகிற பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் பெரும் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை தன்னுடைய முதல் ப வார்த்தையாகவே இந்த முதல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல் கட்சி குறித்த தங்கள் பார்வை.
தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதன் தலைவர் விஜய் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வரவேற்புகள். நல்லபடியா தான் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த அறிக்கையும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதுல சொல்லியிருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நான் முழு மனதோட வரவேற்கிற அதே நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அயற்சியோடையும் பார்க்க வேண்டி இருக்குது. ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய சமீப கால வரலாறு அப்படி. எல்லாருமே பிரமாதமா பேசி பிரமாதமா அரசியலை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல அதுல இருந்து ஜனங்களுக்கு மிச்சமாகிறது வந்து ஏமாற்றம் மட்டும்தான். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த ஒரு விஷயத்துல உறுதியாக இருப்பார். அவருடைய வெற்றி மக்களுடைய வெற்றியாக மாற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறது.
அதே நேரத்தில் திரு விஜய் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். இந்த முன்னோர்களுடைய அவர்கள் குறித்த அந்த பாடங்களை எல்லாம் நான் அவர் ஏற்கனவே திரையுலகிலிருந்து இங்கு வந்தவர்களை மறைமுகமாக
ஆமா, அவர் அது தெளிவாவே எழுதிட்டாரு. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி எல்லாரும் இதே மாதிரிதான் பேசினாங்க.
ஆமாம்.
எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கு அடுத்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், நடுவுல எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, அரசியலுக்கு வந்தாங்க. அது எதுவுமே ஏமாற்றத்தை தவிர்க்க இயலவில்லை. ஆஹ் அது வந்து விஜய் அவர்களுக்கும் புரியாம இல்லை. அதை வந்து அவர் கடிதத்துல, அவரோட அறிக்கையிலேயே அவர் வந்து இண்டிகேட் பண்ணிட்டார். மற்றவர்களை மாதிரி இல்லை, நான் வந்து என்னோட பாப்புலாரிட்டிக்காகவோ பொழப்புக்காகவோ நான் அரசியலுக்கு வரல, ஒரு வேட்கைக்காக நன்றி கடனுக்காக வர்றேன் அப்படின்லாம் எழுதியிருக்கிறாரு. நான் இந்த நிமிஷத்துல நம்புறேன், ஆஹ் கான்சியஸா ஒரு ஒரு ஜாகிரதை உணர்வோட நாம வந்து வரவேற்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அதை தான் சொல்லிட்டேனே, இவருக்கு முன்னாடி வந்தவர்களோட வரலாறு அப்படி ஆயிடுச்சு.
அதே நேரத்தில் ஒரு நிறைவாக ஒரு கேள்வி மேடம். முதல் பகுதியிலே அவர் குறிப்பிட்டிருக்கார், ஒரு அரசியல் சமூக சீர்திருத்தத்தை வந்து ஒரு தன்னார்வ அமைப்பினாலெல்லாம் செய்துவிட முடியாது, அரசியல் இயக்கம் தேவை என்று சொல்லிவிட்டு ஊழல் மலிந்த அரசியல், பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் என்று இரண்டை குறிப்பிடுகிறார். இது யாரை எதை குறிப்பிடுகிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தேர்தல் களம்னு சொல்றாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் யாருக்கு போட்டியாக சவாலாக விஜய் இருப்பார்?
இது ரொம்ப ஈஸி கேள்வி. இது அவ்வளவு சர்ச்சையான கேள்வியெல்லாம் இல்ல. ஊழல் மலிந்த அரசியல் அப்படின்னு மாநில ஆளுங்கட்சியையும் பிளவுவாத அரசியல் அப்படின்னு மத்திய ஆளுங்கட்சியையும் தான் ஓப்பனா சொல்லியிருக்கேன்.
நன்றி மேடம், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.